முனிரத்னம் அவர்கள் குப்பத்துலேருந்து இந்த கட்டையை சரி பண்ணுறது வந்திருக்காரு. ஏழப்பண கட்டை. அப்படியே கட்டையை ரவுண்ட் பண்ணுங்க. ம் அப்படியே கட்டுங்க. பாருங்க, ஏழப்பண கட்டை. எங்கள் சீலகானா ம் பெருசுலேருந்து ம் பாருங்க, ஏ சனர் கட்டை. இந்த கட்டை வந்து உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணது. ஐயா முனிரத்னம் குப்பத்துலேருந்து வந்திருக்காங்க. என்னங்க ஐயா பண்ணதில் கட்டையில் என்ன பண்ணோம்?
கட்டை வந்து மேலே ஃபினிஷிங் பண்ணணும், உள்ளே ஃபினிஷிங் பண்ணணும்.
ஃபினிஷிங் பண்ணோம். ஐயா முனிரத்னம். தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள். அப்படியே.
மணி.
மணி. குப்பம் தானே?
ஆமாம்.
குப்பம் ஆந்திரா. இது மேல் ஃபினிஷிங் மட்டும் தான் பண்ணோம்.
ஆமாம், மேல் மட்டம்.
இது வந்து யாழ்ப்பாணம் கட்டை தான். இதுவும் மேல் ஃபினிஷிங் மட்டும் தான் பண்ணோம். ரெண்டு கட்டையும் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஐயா முனிரத்னம் அவர்கள் குப்பம். முனிரத்னம் அவர்கள் குப்பம். இந்த கட்டையை வந்து உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணோம். இந்த கட்டையை மேல் ஃபினிஷிங் மட்டும் பண்ணோம். உள்ளார வேலை இல்லை இந்த கட்டைக்கு. உங்கள் கட்டையை தான் இப்போ ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஐயா அவர்கள் தான் முனிரத்னம் குப்பம். தம்பி என்ன பேர் சொன்னால்?
மணி.
மணியா?
ம்.
உங்கள் கட்டையை ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறோம். முனிரத்னம் அவர்கள் குப்பம். அவர்கிட்ட இப்போ உள் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு அவர் மேலே காட்டுறான். ஐயா கட்டை தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். முனிரத்னம் அவர்கள் குப்பம். அடுத்தது அந்த கட்டை. முனிரத்னம் அவர்கள் கட்டை பாருங்க. துப்பியா வாட்டர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்தல வாட்டர் ரெடி பண்ணணும். ஒரு கட்டை தான் ரெடி பண்ணுது. பையன் கட்டை அழகுறாரு மரத்தை. முனிரத்னம் அவர்கள் குப்பம். பாருங்க, வளர்ந்தல பக்கமும் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. உள்ளார வளர்ந்த மாவட்டம். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது. ஐயா தான் முனிரத்னம் அவர்கள். இன்னொரு கட்டை இருக்குது. இது வந்து மேல் ஃபினிஷிங் தான் பண்ணணும். குப்பம் அவர்கள் குப்பத்துலேருந்து வந்திருக்காங்க, ஆந்திரா. ம் குப்பம் முனிராஜ் அவர்கள் பாருங்கள். இந்த கட்டையை வந்து மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் இங்கே இந்த ஷேப் இல்லாமல் இருக்குது. இதை வந்து ஷேப் ஆக்க போகிறோம். இது ஏழ்பான கட்டையை தட்டு போடக்குள்ள அந்த பட்டை வந்து அதில் படி தான். நல்லா ஷேப் பண்ண போகிறோம். குப்பம் முனிராஜ் அவர்கள் இப்போ மேலே ஷேப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஐயா தான் ஒரு கட்டை தான் இப்போ ஷேப் பண்ண போகிறோம்.
முனிரத்னம் அவர்கள் குப்பம். அவர் கட்ட பாருங்கள். இந்த வலந்தலை பக்கம் வந்து கொஞ்சம் மொத்தமாக அதை வந்து ஷேப் பண்ணியாச்சு. ஷேப் பண்ணிவிட்டு இப்போ பட்டசலை போட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து யாழ்ப்பாணம் கட்டை. இது அந்த சீல்லாம் இருக்காது இதில், அது எடுத்தாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஐயா தான் முனிரத்னம் அவர்கள் குப்பம் வந்தார். இப்போ ஒரு கட்டை தான் சரி பண்ணுறோம் நம்ம. பாருங்க, மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இந்த வளந்தலை வாரெல்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். குப்பம் முனிரத்னம் அவர்கள் இவர் தான். தம்பி உன் பேர் என்னன்னா?
ஹலோ மணி.
மணி. முனிரத்னம் அவர்கள் குப்பத்தில் இருந்தார். பாருங்க, மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாலிஷ்லாம் போட்டு அதை அப்புறம் நீட்டாக பண்ணியாச்சு. பாருங்க கட்டை. இப்போ எப்படி இருக்குது பண்ணது கட்டை சொல்லுங்கள்.
ம் ஆ நல்லா இருக்கு.
அந்த மூடெலாம் இருந்ததெல்லாம் கட் பண்ணியாச்சா? ம் சரி. இப்போ அந்த மூடெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கீழே கொடுத்த உடனே அவர் ஐயா பேசுவார். அதுக்கடுத்து உங்களை காமிக்கிறேன். குப்பம் முனிரத்னம் அவர்கள் பாருங்கள், கரெக்டாக நீட்டாக பண்ணியாச்சு பாருங்கள். உள்ளார வெளியில் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ ஐயாட்ட கொடுக்குறேன், பேசுவார். ஐயா முனிரத்னம் அவர்கள். முனிரத்னம் அவர்களுக்கு பாருங்கள், கட்டையை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் அவர்கிட்ட.
ம் கட்டை நல்லா இருக்குங்க.
இப்போ எப்படிங்க இருக்குது கட்டை? ம் சரி பண்ணது எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்குது இருக்குது.
ம் இப்போ அந்த வாவட்டம் இந்த ஷேப் இல்லாமல் இருந்தது இப்போ எப்படி இருக்கு? அதுக்கு அதை சொல்லுங்கள்.
ம் ஷேப் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? ம் சரி, ஓகே. இதேமாதிரி உங்களுக்கு சரி பண்ணால் வாங்க.
ம்
நம்ம ஒரு ஐயா வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக வராரு நம்மக்கிட்ட. அது சொல்லுங்கள்.
ஆமாம், ஒரு இருபது இருபத்தஞ்சி மாதம் அவங்க ஒரு ராமச்சந்திரா அப்பா இருந்தார் வராங்க. அவர் அப்பா இருந்து வந்தாங்க அந்த கதைக்கு.
ம் த வராரு. இப்போ வந்து கட்டை சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ அவங்க பேக்கிங் பண்ணின்னு கிளம்புறாங்க. இன்னொரு கட்டை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு கிளம்புறாங்க. நம்ம குப்பத்துலேருந்து மணி அவர்கள் வந்தார் பாருங்கள். இப்போ இந்த கட்டையை மேல் ஃபினிஷிங் பண்ணணும். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு பாருங்கள். இந்த இந்த பொக்கை இது அந்த அழுக்கு அனைத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். தம்பி தான் மணி. நம்ம முனிரத்னம் அவர்கள் கூட வந்தார். அவர் கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ தம்பி கட்டையை தான் ரெடி பண்ணுறோம். இப்போ ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். முனிரத்னம் அவர்கள், மணி அவர்கள் குப்பம். மணி அவர்கள் குப்பம் வந்தார் பாருங்கள். அந்த மேலே வந்து ரப்பாக எடுத்தாச்சு. ரப்பாக ஃபினிஷிங் பண்ணி மேலே ஃபினிஷிங் பண்ணிக்கிறதுக்காக ரப்பாக எடுத்தாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இவர் தான் மணி குப்பம்.
நம்ம முனிரத்னம் அவர்கள். இப்போ இந்த கட்டையை இப்போ மேல் இப்போ ரப்பாக தான் எடுத்துருக்கு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. குப்பம் பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் பண்ணணும், பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். யாழ்ப்பாண கட்டை மணி அவர்கள் குப்பம். நம்ம முனிரத்னம் அவர்கள் இருக்கார், மணி இருக்கார். இப்போ ஒரு கட்டை தான் சரி பண்ணுது.
ఇప్పుడు ఇప్పుడు పెట్టేది వాట్సాప్ రే
உடனே நம்ம இது பாலிஷ் போட்டு
ఏంటి
ముందు అది చేసిన పైన పాలిష్ చేస్తే
காமிக்கிறோம் உங்களுக்கு. மணி அவர்கள் குப்பத்தில் இருந்தார். அப்புறம் மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. கட்டை பாலிஷ் போட்டு எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ எப்படி இருக்குங்க கட்டை? மணி கட்டை
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா தம்பி? வாப்பா மணி, எப்படி இருக்கு கட்டை?
ம் இப்போ நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குதுண்ணா.
சூப்பராக இருக்குதா? இதை இப்போ இறக்கி கொடுக்குறான், பேசுவாங்க. இதேமாரி கட்டை சரி பண்ணால் வாங்க, புது கட்டை வேணாலும் வாங்க. தவுள் ஜாமான் அனைத்தும் நம்மகிட்ட கிடைக்கும். உங்களுக்கு தவுள் செட்டப்போட வேணாலும் கிடைக்கும். அனைத்தும் வாங்க. இப்போ தம்பிக்கிட்ட கொடுக்குறான், பேசுவார். பாருங்கள், கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. மணி அவர்கள் குப்பத்துலேருந்து வந்தார். இந்த கட்டை சரி பண்ணுறதுக்காக மேல் ஃபினிஷிங் மட்டும்தான் அந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ தம்பி எப்படி பாருங்க ஃபினிஷிங் பண்ணதா?
சூப்பராக இருக்குது சார்.
ம்
பழைய கட்டை எடுத்துன்னு வந்தால் புது கட்டை மாற்றிட்டீங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
ம் சரி பாருங்க, இதே மாதிரி கட்டை சரி பண்ணியாச்சு. இப்போ அவங்க கிளம்புறாங்க. ஐயாவும் கூட வந்தார், நம்ம முனிரத்னம் ஐயா. இப்போ வந்து ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இப்போ கட்டையை ரெடி பண்ணிட்டு.